உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு சிவராஜயோக அமைப்பு. உங்களது ராசிக்கு ஏழாம் வீட்டிலே குருவும் சூரியனும் இணைந்து அவர்களது பார்வை டைரக்டாக உங்களுடைய ராசியின் மேலே விழும் பொழுது அந்த பார்வையினுடைய அருமையான பலன்களை அடையக்கூடிய ஒரு காலம் ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் சரியாக முப்பத்தி ஒரு நாட்கள் இந்த கால அமைவுகள் உங்களுக்கு அமைய போகுது. இந்த காலகட்டங்களில் உங்களது வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அற்புத மேன்மைகள் என்னன்றது தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொளிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக தனுசு ராசி அன்பர்கள் குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. அது மட்டுமல்ல, வாழ்க்கையில் தன் மனசாட்சிக்கு நேர்மையை இறங்கி செயல்படணும். தன்னுடைய வேலையில் நேர்மையும் யதார்த்தமும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டாக வேலை செய்யக்கூடிய அருமையான மனோபலம் படைச்சவங்க. இன்னைக்கு வரைக்கும் உங்களால் நன்மை அடைச்சவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. பாதிக்கப்பட்டவங்களை கை காட்ட முடியாது. அந்த லெவலுக்கு நல்லதையே நினச்சி நல்லதையே எண்ணி பல விஷயங்களை விட்டு கொடுத்து வாழக்கூடிய அருமையான ஒரு மனசுடையவங்க தனுசு ராசி அன்பர்கள். காரணம், குரு பகவான்னா சொல்ல வேண்டியதே இல்லை. ஆன்மீகத்திலையும் சரி, பொது பணி ரீதியிலையும் சரி, எல்லாத்துலேயுமே முதன்மையாக வந்து நிற்பீங்க. உங்களை யாராவது பெருமையாக பேசினா கூட பரவாயில்ல விடுங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல மனசு உங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அப்பேற்பட்ட தனுசு ராசி அன்பர்கள் கடந்த ஆறு ஏழு வருஷமாக நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. அந்த பிரச்சனைகளுடைய விளைவுகள் உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய கடின உழைப்பால் கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறீங்களே தவிர இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ண முடியாத நிலைமைகள். அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா உங்களை விட எந்த திறமையும் அந்த கெப்பாசிட்டி இல்லாதவங்க இன்றைக்கி நல்லா இருக்கிறாங்க, நல்ல வளர்ச்சி அடைஞ்சு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. பட் நீங்கள் ஒன்று சரி செய்து முடித்தா அங்கேருந்து இன்னொரு பிரச்சனை, இன்னொன்று சரி பண்ணால் அங்கேருந்து இன்னொரு பிரச்சனைன்ட்டு அடுத்தடுத்து ஏதாவது ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. ஒரு ஒவ்வொரு முறையும் உங்களுடைய ஜா உங்களுடைய ராசிக்குண்டான கிரக பெயர்ச்சிகளில் நல்லது இன்னைக்கு நடக்குமா, நாளைக்கு நடக்குமா, அடுத்தது நடக்குமான்ற எதிர்பார்ப்புகளோடு வந்த உங்களுக்கு கிட்டத்தட்ட ஏழரை சனி தொடங்குனதிலிருந்து உங்களை சார்ந்தவங்களும் இழக்கக்கூடிய நிலைமை, உங்கள் மனசுக்கு பிடிச்சவங்க உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமை, எதில் இறங்கினாலும் மனசில் வந்து தோல்விகளையே சந்திச்சிட்டோம், இதுக்கு மேல் நம்ம என்னதான் இறங்கினாலும் இப்படி தான் இருக்குமோன்ற அளவுக்கு அந்த நம்பிக்கையை இழக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. அந்த லெவலுக்கு பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. அப்பேற்பட்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த சிவராஜ யோகா அமைப்பு பெரிய லெவலில் ஒரு டர்னிங்கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதற்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு விதத்தில் குரு பகவான் ஏழாம் பாவத்தில் நிற்கிறாரு, மறு விதத்தில் உங்களுக்கு ராகு மூன்றாம் வீட்டில் ஐ கிளாஸாக நிற்கிறார். இது ரெண்டுமே இந்த வரக்கூடிய ரெண்டு வருஷத்துக்கு உங்களுக்கு ஹை லெவலில் ஒரு அருமையான வளர்ச்சி பாதையை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த கிரகங்கள் டாப் லெவலில் இருக்கும் பொழுது, இந்த நேரத்தில் குருவோட சூரியன் பாக்யாதிபதி இணைந்ததுனால நீண்ட நாள் தடப்பட்ட காரியங்கள் நடக்கும், நீண்ட நாளாக கிடைக்காத விஷயங்கள் கிடைக்கும். ரொம்பவும் கஷ்டப்பட்டு உழைச்சி பாடுபட்டு வளர வேண்டிய நேரத்தில் நிறைய கடன் சுமைகளுக்கு ஆளாயிட்டோம், கடன் ரீதியில் பாதிப்புகளை சந்திச்சிட்டோம். இந்த நேரத்தில் எனக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட என்னை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டேன் நினச்சி ஒவ்வொரு நாளும் படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள் பல சிந்தனைகளை கடந்து வந்த தனுசு ராசி என்பர்கள் சிலருடைய வாழ்க்கையில் மாபெரும் வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. அதற்குரிய கிரகங்களுடைய அமைவுகள் ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ இந்த தனுசுக்கு ஏழாம் வீட்டில் இருக்கிற இந்த குரு சூரியனுடைய பார்வையால் கண்டிப்பாக உங்களுடைய கடன் சுமைகள் தீர்றதுக்கு உண்டான ஒரு நேரமாக இது இருக்கும். அது தீர்றதுக்கு உண்டான வழி அந்த இடத்துல பிறக்கும். அந்த டேர்னிங் படிப்படியாக உங்களுக்கு பெரிய லெவலில் வளர்ச்சி பாதையை உருவாக்கிடும். அடுத்தது, நீண்ட நாட்களாக தொழிலை கஷ்டப்பட்டு ரன் பண்ணுறீங்க, இதை எடுத்து அதை எடுத்து எல்லாத்தையும் இதில் போட்டு என்னென்னவோ எஃபர்ட் போடுறீங்க, பட் அதை அடுத்துக்கடுத்து கொண்டு போக முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த லெவலுக்கு இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்கள் அந்த தொழில் ரீதியில் மெ பெரும் வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய காலமாக இருக்கும். படிப்படியாக வளர போகிறீங்க, படிப்படியாக அந்த தொழில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆக போகுது, பெரிய லெவலில் சக்ஸஸ் அடைய போகிறீங்க. புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான நேரம், கண்டிப்பாக அது உங்களுக்கு கை கொடுக்கும். அடுத்தது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மெயினாக சொல்லணும்னா வேலை. வேலையை கடந்த காலகட்டங்களில் சடனாக காரணமே இல்லாமல் இழந்தவங்க பலர் தனுசு ராசி என்பவர்கள் தான். ஏன்னா நல்ல வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க, திடீர்னு பார்த்தா காரணமே இல்லாமல் வேலையை விட்டு வெளியில் வரக்கூடிய நிலைமை. அப்பேற்பட்ட நிலையில் இருந்த உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்குமா, நமக்கு வேலை அமையுமான்ற குழப்பத்தில் இருக்கிற உங்களுக்கு இந்த சிவராஜ யோக அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக அதற்குரிய பாதையை வகுத்து கொடுத்துரும். அதை கரெக்டாக பயன்படுத்தி கரெக்டாக இறங்கி செயல்படுங்க. ஒரு நல்ல இடத்துல வேலைக்கு அமரக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு கிடைச்சிடும். ஆல்ரெடி அரசு உத்தியோகத்தில் டெம்ப்ரவரியாக இருக்கிற நினைக்கிறவங்களுக்கு பர்மனெண்டட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு சான்ஸ் இந்த இடத்துல உருவாகும். அதுலேயும் குறிப்பாக அரசு உத்தியோகத்திற்குரிய பரீட்சைகள், அதாவது group one group two exam எழுதி எனக்கு அரை மார்க் ஒரு மார்க்லேயே மிஸ் ஆகிட்டே இருக்கு என்னென்னு தெரியல நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த நேரத்தில் அதற்குரிய அருமையான வாய்ப்புகள் அமையும். ஏன்னா உங்களை விட குறைவாக படிக்கிறவங்க சக்ஸஸ் ஆகி போயாச்சு. பட் நீங்கள் இமி கேப்பில் மிஸ் ஆகிட்டே இருக்கிறீங்க, நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு நினைவு நினைவுகள் அதிகமாக உங்களுக்கு இருக்கும். பட் அது எல்லாத்தையும் தாண்டி அந்த இடத்துல ஒரு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்குற ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்க போகுது. குறிப்பாக தனுசு ராசி அன்பர்கள் தன்னுடைய தாய் தந்தை வழி சொத்துக்கள் ரீதியில் இருக்கிற பிரச்சனைகள் சரி பண்ணி அது உங்களை வந்து அடையக்கூடிய அளவுக்கு ஒரு வாய்ப்புகள் உருவாக்கிடுவீங்க. குறிப்பாக தான் பெற்ற தந்தையினுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. கொடுத்த வாக்கை காப்பாற்றுற நேரமாகவும் உங்களுக்கு இருக்கும். குறிப்பாக தனுசு ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில திருமண விஷயத்துல நிறைய தடைகள், அந்த தடைகளால் இனம் புரியாத மன உளைச்சல், மணவர வரைக்கும் போய் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிகிற நேரத்தில் ரிஜெக்ட் ஆகி வெளியில் வரக்கூடிய ஒரு நேரம். அப்பேற்பட்ட நிலையை கடந்து வந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு திருமண அமைவுகளில் அருமையான வாய்ப்புகள் உங்களை கை தேடி வரக்கூடிய நிலை உண்டாகும். அதற்குரிய வாய்ப்பு அமைச்சு சிறந்த வாழ்க்கை அமையக்கூடிய நிலைகள் உருவாக போகுது. கணவன் மனைவி கல்யாணம் ஆகி குறுகிய நாட்களிலேயே காரணமே இல்லாமல் டைவர்ஸ் வரை வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகள் எல்லாம் சந்தித்த தனுசு ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் அதிலிருந்து ரிலீஃபாகி ஒரு பெரிய லெவலில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து நிம்மதி சந்தோஷத்தோட வாழக்கூடிய ஒரு காலமாக அமையப்போகுது. அரசியல் துறையில் இத்தனை நாட்களாக உங்களை பயன்படுத்தி மற்றவங்க வளர்ந்து வாழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமைஞ்சது. இதற்கு மேலே நீங்கள் வளரக்கூடிய ஒரு நேரம், நல்ல புது வாய்ப்புகள் உங்களை வந்து சடனாக அதை நீங்கள் கிளிக் பண்ணி அதிலிருந்து ஒரு நல்ல ஒரு இமேஜை உண்டாக்கிடுவீங்க. ஒரு பெரிய லெவலில் வளர்ச்சியை உருவாக்கிடுவீங்க. அதில் மாற்றம் இல்லை. உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வை தேடிடுவீங்க. நூறு சதவீதம் அதற்குரிய வழிகளும் வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களது வாழ்க்கையில் தான் பெற்ற பிள்ளைகளுடைய ரீதியில் இருக்கக்கூடிய சில மன அழுத்தங்களும் அவர்களது முயற்சிகள் தடையாகி அதனால் வந்து கொஞ்சம் எதுலேயுமே ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு திறமை ஆற்றல் எல்லாம் இருந்தும் அவங்களது திறமைக்குண்டான ரிசல்ட் இல்லையென்ற ஒரு வருத்தம் இருந்தாலும் அதற்குரிய வழிகள் பிறக்கும், நல்ல வாய்ப்புகள் அமையும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் அமையும். உத்தியோக ரீதியிலையும் சரி, தொழில் சார்ந்த ரீதியிலும் சரி அருமையான அமைவுகள் உருவாகி வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு இந்த காலம் திகழப்போகுது.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களது பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை மீறி எடுக்கக்கூடிய சில முடிவுகளிலிருந்து வெளியேறி மீண்டும் உங்களுடைய கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு பிறக்கும். சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர்கள் ரீதியில் சில சலிப்புகள் சங்கடங்கள், எப்போ பார்த்தாலும் நீங்கள் வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கணும்னு நினைக்கும் போதெல்லாம் உங்களை வந்து பேச்சுக்களால் மீண்டும் மீண்டும் டவுன் பண்ணி உங்களுடைய நம்பிக்கை இழக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாக்கிறவங்களுக்கு எதிரில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. dhanusurasi அன்பர்களுக்கு சகல அமைவுகளும் சாதக நிலையில் இருக்குன்னே சொல்லலாம். அதற்கு இந்த Siva raja yogam வந்து ஒரு முதல் வெற்றிப்படியாக இருக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா வெளிநாடு முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். வெளிநாட்டுக்கு போகணும்னு எடுத்த முயற்சியெல்லாம் தடையாயிடுச்சுன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ அது சார்ந்த விஷயங்கள் கை கொடுக்க போகுது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வேலையில் இருந்த சிக்கல்கள் நீங்கி மீண்டும் வேலைகள் நல்ல ஒரு இயல்பு நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அமைய போகுது. நினைச்சதை முடிப்பீங்க, நினைச்ச இலக்கை அடைய போறீங்க. நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப அவசியம். இந்த சர்வாஷ்ட வர்க்க பரல்கள், இந்த சூரியன், குரு, சனி பகவான் இவங்கெல்லாம் ஒரு மூணு பரலுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழுலாம் இருந்துட்டு ஜாக்பாட் அடித்த மாதிரி பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைஞ்சிருவீங்க. ஒருவேளை நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்றுட்டு பூஜ்ஜியம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டோட்டலாக நெகட்டிவாக மாறிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அந்த முடிவு உங்களுக்கு மிகச்சிறந்த வளர்ச்சி பாதைக்கு வழிவகுக்கும். அப்படி ஜனன ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முடிவுகளும் முயற்சிகளும் எடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. ஆக உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.